அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் தங்கமும் என் பையன் தங்கமும் சேர்ந்து விளையாடுறாங்களாமா. குர்குரே பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்தான். அதை வச்சு இவன் விளையாடுறான். அதுக்கிட்ட அவன் தெரிஞ்சுக்கிட்டு அவன் ஏமாத்துறான்னு பாருங்கள் என்னென்ன பண்ணுதுன்னு. அப்புறம் அவங்க அப்பா டீ குடித்தோன்னே அவங்கள்ட்ட வந்து பிஸ்கட்டு கேட்டு சாப்பிடுது. பிஸ்கட்டை யார் கொடுப்பா யார் ஏமாற்றுவான்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கு. கொடுக்கலையா அது என்ன பாடுபட்டு வாங்கினுச்சு தெரியுமா? டீ வந்து குடிக்கிறவங்கள நின்றுக்கிட்டு கேட்டுக்கிட்டு அடுத்தது அவன் வெள்ளிக்கிட்ட போயிட்டான். இந்த அதை அவனை கண்டுக்கலை, நீ என்னை ஏமாத்துவ போடா அப்படின்ட்டு. அவன் பிரித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தானா அதில் ரெண்டு கொடுப்பான். பிரிக்காமல் முழு பாக்கெட்டாக கொடுத்தோன்னே அது ரெண்டுமே கண்டுக்கலை. எனக்குன்னானா அது பாட்டுக்கும் விளையாடுதுங்க. அது பிரித்ததுக்கப்புறம் பாருங்களேன் என்னென்ன பண்ணுதுன்னு. இப்போதைக்கு அது சாப்பிட்ற மூடில் இருக்குது. அதனால அவங்க அப்பாட்ட பிஸ்கட்டு கேட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கு. எவ்வளோ சோகம் இருந்தாலும் இந்த மாதிரி பெட்ஸ் கூட விளையாடும்போது அந்த சோகம்லாம் போயிடுது. என் பயலுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட். அவன் ஏதாவது சொல்லிட்டு வந்தான், கொஞ்சம் சத்தமாக கேட்டுட்டு இருந்தான்னா நின்றுக்கிட்டு இருக்கிறது திடுதிடுன்னு ஓடி போய் ஒளிஞ்சுக்கும். அடுத்தது அவன்கிட்ட தான் வம்பளக்க போகிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு நல்லா நின்று அங்கேயும் இங்கேயும் ஓடி மறு பிஸ்கட் வாங்கி சாப்பிட்றாங்க. இப்போ இந்த வெள்ளியும் தங்கமும் ஒன்று சேர்ந்து இருக்கிற மாதிரி தான்ப்பா. அது அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருந்தாங்க. இப்போ ரெண்டும் சண்டை அடிச்சுக்குது. கதவை திறந்து விட்ட உடனே ரெண்டும் கட்டி பிடிச்சிக்கிட்டு உருளுது. கண்ணில் ரத்தம், வாயில் ரத்தம், ரெண்டையுமே தனித்தனியாக ஜெயிலில் போடுற மாதிரி. இது வெளியில் இருந்தால் அது உள்ள, அது உள்ளே இருந்தால் அது வெளியிலன்னு தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சுருக்க மாதிரி இருக்கும். நம்ம ப்ரௌனி தான் அடிபட்டுருச்சு, நவுற முடியாமல் படுத்திருக்கான். அதை வெளியில் விட்டோம்னா அந்த பயலுவோ ரெண்டு பேரும் போய் அதை டார்ச்சர் பண்ணுறானுங்க. அதனால அதை ஒரு இதிலே போட்டு வச்சாச்சு. கூண்டுலே இருக்குது, சாப்பாடு மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்குது. எவ்வளோ சாப்பிட்றானுங்க பாருங்க. முன்னாடியெல்லாம் டீ குடிக்க விடாது. டீ டம்ளர் எடுத்துக்கிட்டு இங்கே வந்தோடனே ஒடியாந்துரும் பின்னாடியே. இப்போ இந்த பொம்பளை பிள்ளை ரெண்டும் வந்தோடனே கண்டுக்கிறதே இல்லை. இப்போ 2 நாளாக மழை பெஞ்சோடனே எதுவும் தீனி இல்லைனோடனே இப்போ எங்களை சாப்பிட விடாமல் பின்னாடியே ஒடியாந்துக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா அதுக்கு இப்போ பொம்பளை பிள்ளைய வர்றதுக்கு முன்னாடி இங்கே தட்டு எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, டீ கிண்ணம் ஸ்நாக்ஸு எது எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, நம்ம பின்னாடியே குடு குடுன்னு ஒடியாந்துரும். இப்போ எல்லாம் கண்டுக்க மாட்டேங்குதுங்க. இந்த தவிக்குது பாருங்க எப்படின்னு. அதை வாங்கி சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும். அது நடக்க வைப்போம். இன்றைக்கி ரெண்டு காலில் நடக்கும்.
கீழ போட்டீங்கன்னா.
அது மாதிரி நடக்க வைப்போன்னு பார்க்கறேன், நடக்க மாட்டேங்குது. அது சாப்பிட்ற மூடில் இருக்குது. ஓகே, நன்றி. மீண்டும் வேறு பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.